திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவ வடிவங்கள் அதில் ஒன்பதாவதாக நம்ம பார்க்க போகிறது சோமஸ்கந்த மூர்த்தி. சோமாஸ்கந்தர் அப்படிங்கிறது சமஸ்கிருத சொல்லு. சோமன் என்ற சிவபெருமான் ஸ்கந்தர் எனும் முருகனோடையும் உமையுடனும் இருக்கும் வடிவம் சோமாஸ்கந்தர் அப்படின்னு அழைக்கப்படுது. சூரபத்மனுடைய கொடுமை எல்லை கடந்து போகும் பொழுது அவனது கொடுமை தாங்காமல் விண்ணோர்கள் தேவர்கள் எல்லாரும் சிவபெருமான்கிட்ட போய் முறையிடுறாங்க. தங்களுடைய மகனால், தங்களுடைய வளம் வல்லமை பெற்ற தங்களுடைய மகனால் அவனுடைய சூரனுடைய வாழ்வு முடியணும் அப்படின்னு சொல்லி அவங்க வேண்டு வேண்டிக்கிறாங்க. அவங்களது விருப்பத்துக்காக சிவபெருமான் தன்னுடைய ஆறு முகத்தில் இருந்தும், அதாவது ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம் அப்படி ஐந்து முகம் போக அதோ முகம் அப்படிங்கிற ஒரு முகம் இருக்குது. இந்த ஆறு முகத்தில் இருந்தும் இருக்கக்கூடிய நெற்றிக்கண்ணிலேருந்து ஜோதி மயமான ஆறு நெருப்பு பொறிகள் வெளியே கொண்டு வர்றாரு. அந்த பொறிகள் இந்த உலகமெல்லாம் பரவி அந்த பார்த்தோன்னே தேவர்கள்லாம் கலங்கி போயிருக்காங்க. பார்வதி தேவியானவள் தன்னோட கொலுசில் மணி சிதற அங்கிருந்து ஓ தன்னுடைய அந்த புறத்துக்கு ஓடி போயிடுறாங்களாம். சிவபெருமான் வாயு தேவனையும் அக்னி தேவனையும் கூப்பிட்டு அந்த பொறிகளை கங்கையில் போய் விட சொல்லிடுறாரு. கங்கையில் அந்த பொறிகள் சரவண பொய்கையில் போய் கங்கை விட்டுருது. இப்படி ஆறு முகங்களும் பன்னீரு கரங்களும் மொட பிறந்த குழந்தை, அந்த குழந்தைய அந்த பொறிகள் எல்லாம் சேர்ந்து ஆறு முகமும் பன்னீர் கரங்களும் உடைய ஒரு குழந்தையாக இருக்குது. அதை கார்த்திகை பெண்கள் ஆளுக்கு ஒரு குழந்தையாக வளர்க்குறாங்க. அப்படி வளர்த்து வரும் பொழுது பார்வதி தேவனுடைய கொலுசு மணியிலிருந்து சிதறிய அந்த நவரத்னங்களில் இருந்து நவ வீரர்கள் தோன்றுறாங்க. இப்போ சரவண பொய்கையில் வளரக்கூடிய தங்களுடைய குமாரனை பார்க்கணுன்னு சொல்லி சிவனும் பார்வதியும் ரிஷப வாகனத்தில் அங்கே போகிறாங்க. தேவர்கள்லாம் பின்தொடர்ந்து போகிறாங்க. இந்த ஆறு குழந்தைகளை பார்வதி ஒன்றா தூக்கி அணைக்கும் பொழுது ஒரே குழந்தையாக ஆறு முகத்தோட பன்னீர் கரங்கள் கொண்டதாகவும் விளங்குது. ஆறு முகங்களை கொண்ட குழந்தை, அதனால ஆறு முகன், அது கந்தன் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. அப்புறம் மூ மூணு பேரும் கைலை மலைக்கு போய் அங்கே சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் இடையே கந்தல் கந்தப்பெருமான் வீட்டிற்கும் கோலம்தான் அந்த சோமாஸ்கந்த மூர்த்தி வடிவம்.
இந்திரன் அசுரர்களுடைய துன்பத்தில் இருந்து மீண்டு வருவதற்காக திருமாலை வழிபடுறார். அவனுக்கு திருமால் தனது இதய தாமரையில் வச்சு வழிபட்ட சோமாஸ்கந்த மூர்த்தியை கொடுக்குறாரு. அதை இந்திரன் இந்திரலோகத்தில் வச்சு பூஜை பண்ணி வரான். அது அதன் பலனாக இவனுக்கு முசுகுந்த சக்கரவர்த்தியினோட உதவி கிடைச்சி அவர் மூலமாக அசுரர்களை வென்றுறாரு இந்திரன். இந்திரன் வச்சுருந்த அந்த சோமாஸ்கந்த மூர்த்தியை தனக்கு தரும்படி முசுகுந்த சக்கரவர்த்தி கேட்குறாரு. அதற்கு இந்திரன், இது திருமாலுடையது, அவர் சம்மதம் இல்லாமல் தர முடியாது அப்படின்னு சொல்லவும் முசுகுந்த சக்கரவர்த்தி திருமாலை வணங்கி அந்த சிலையை அவர் வாங்குறதுக்கு அனுமதியை வாங்கிறார். ஆனால் அந்த சிலையை கொடுக்கறதுக்கு மனசு இல்லை இந்திரனுக்கு. தேவ சிற்பியை கூப்பிட்டு அதே மாதிரி ஆறு வடிவங்களை செய்ய சொல்கிறார். ஆனால் சரியான சிலையை அந்த முசுகுந்த சக்கரவர்த்தி கண்டுபிடிச்சார். மொத்தம் ஏழு அந்த சோமாஸ்கந்த மூர்த்திகளை வச்சுருப்பாராம் முசுகுந்த சக்கரவர்த்தி. இறைவனுடைய அருளால் திருமால் வழிபட்ட அந்த மூர்த்தத்தை கண்டுபிடிச்ச உடனே மற்ற எல்லா சிலைகளையுமே நீ பூலோகத்தில் கொண்டு போய் வச்சு பூஜை பண்ணி வா அப்படின்னு சொல்லி இந்திரன் கொடுத்துறாரு. திருமால் இந்திரன் ரெண்டு பேரும் பூஜித்த அந்த சோமாஸ்கந்த மூர்த்தி தான் முசுகுந்த சக்கரவர்த்தியால் திருவாரூரில் வழிபடப்பட்டு இப்போ அங்கே தான் இருக்குது. மற்ற ஆறு மூர்த்திகளும் திருநாகைக்காரணம், திருநள்ளாறு, திருக்காராயில், திருவாய்மூர், திருமறைக்காடு, திருக்கோளிலி அந்த தலங்களில் இப்போ இருக்குது. இந்த தலங்கள் எல்லாமே சப்த விடங்கங்க தலங்கள் அப்படின்னு அழைக்கப்படுது. குமார சம்பவம் அப்படிங்கிற அந்த அற்புதமான காவியத்தை எழுதின காளிதாசர் உலகத்துக்கே பெற்றோர்களை போல் இருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த தோற்றத்தை சொல்கிறார். சோமாஸ்கந்தமூர்த்தி வடிவத்தை இப்படி சொல்கிறாரு. குமரகுருபரன் தன்னோட நூலான பிறப்பான் திருட்டு அப்படிங்கிற திரட்டு பிறப்பான் திரட்டு அப்படிங்கிற நூல்லையும் இந்த மூன்று உருவங்களும் சத்வம், தமஸ் தமசம், ராஜசம் என்ற மூன்று குணங்களையும் குறிப்பிடுவதாக இருக்குது. சோமஸ்கந்தனை குழந்தை, அதாவது நகிலம் குளவி அப்படின்னு எழுதியிருக்காரு. அப்புறம் கந்தபுராணத்தில் சிவன் பார்வதி இருபது இருவரோட தோற்றங்களை இரவும் பகலும் எனவும் ஸ்கந்தனை மாலை பொழுது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. சத்து அப்படின்னா சக்தி, சித்துனா சிவம், ஆனந்தம் முருகன். இந்த மூவரின் ஒருங்கிணைந்த வடிவமே சோமாஸ்கந்த வடிவம். உண்மை, அறிவு, இன்பம் இந்த மூன்று இயல்புகளின் ஒருங்கிணைந்த வடிவமே சோமாஸ்கந்த வடிவம் அப்படின்னு தத்துவ நூல்லாம் சொல்லுது. இந்த தமிழ்நாட்டில் கோவை மாவட்டத்தில் உள்ள மலைகள் வெள்ளிமலை, நீலிமலை, மருதமலை. இந்த வெள்ளிமலை சிவன் உருவமாகவும், நீலிமலை உமை உருவமாகவும், மருதமலை கந்தன் உருவமாகவும், அதாவது சோமாஸ்கந்த வடிவமாக பேரூர் புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு.
மலைகளை போல் ஆறுலையும் அலகாபாத்தில் இருக்கிற கங்கை, யமுனை, சரஸ்வதி இந்த மூன்று ஆறுகளும் சங்கமிக்க சொ பத சொல்லுவாங்க. இதில் கங்கை நதி சிவபிரானையும் ஒத்த செந்நிறமாகவும், யமுனை நதி உமையவளை ஒத்து நீல நிறமாகவும், சரஸ்வதி நதி கந்தன் நிறத்தினதாக வெண்மையாகவும் இருக்கும். அது சோமாஸ்கந்த வடிவம் அமைப்பில் இருக்கிறதா திருவாரூர் நான்மணி மாலை சொல்லுது. இந்த வடிவங்கள் திருநெல்வேலி நெல்லையப்பர் கோயில்லையும், திருவாரூர் தியாகராஜ சுவாமி கோயில்லையும், காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோயில், குமரக்கோட்டம் காமாட்சி அம்மன் கோயில், தென்காசி காசி விஸ்வநாதர் கோயில், திருச்சிக்கு பக்கத்தில் இருக்கிற இருக்க திரு பைஞ்ஞீலி அந்த கோ குடைவரை கோயில்லையும், கும்பகோணத்துக்கு அருகில் இருக்கிற நாச்சியார் கோயில், தஞ்சை மாவட்டத்தில் இருக்கிற திருக்குருகாவூர், காஞ்சி மாவட்டத்தில் உள்ள திருக்கள்ளி, ஈரோடு சத்தியமங்கலம் பவானீஸ்வரர் கோயில், திருத்துறைப்பூண்டியில் வர்த்தமானீஸ்வரர் கோயில் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. உலகிலேயே மிகப்பெரிய சோமாஸ்கந்த வடிவம் இலங்கையில் இருக்கிற திரு கேதீஸ்வரத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி பழமையான கோயில்கள் எல்லாத்துலேயும் நிறையா அந்த சோமாஸ்கந்த வடிவத்தை நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. திருச்சிற்றம்பலம்.